அடிமை பெண் திரைப்படம் 2 வருஷங்களுக்கு முன்பே பூஜை போட்டு பாதியிலே நின்றிருந்த படத்தை தான் எம்ஜிஆர் தூசி தட்டினார். ஆரம்பத்தில் சரோஜாதேவி, KR விஜயாவோடு ஜெயலலிதாவும் நடிப்பதாக இருந்தது. இப்போது அடிமை பெண்ணில் ஜெயலலிதா தவிர வேறு யாரும் இல்லை. ஜீவா, பவளவல்லி என ஜெயலலிதாவுக்கு இரட்டை வேடங்கள். ஜெயலலிதாவின் வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் எம்ஜிஆர் மிகுந்த அக்கறை கொண்டு இருந்தார். அடிமை பெண் படத்தில் இயக்குநருக்கு இணையான அந்தஸ்து ஜெயலலிதாவுக்கும் கிடைத்தது. படத்தில் ஜெயலலிதாவுக்கு சொந்த குரலில் ஒரு பாட்டும் உண்டு. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. பாட்டு பதிவாகும் போது பக்கத்திலேயே இருந்து எம்ஜிஆர் ஊக்கப்படுத்தினார். சர்ச் பார்க்கில் படிக்கும் காலங்களில் அசம்பிளி ஹாலில் கையில் கித்தாருடன் கோரஸ் பாடுவது ஜெயலலிதாவுக்கு பிடித்தமான விஷயம். சொந்த குரலில் சினிமாவில் பாட வேண்டும் என்ற ஜெயலலிதாவின் நீண்ட ஆசை எம்ஜிஆர் மூலமாகத்தான் நிறைவேறியது. 1969ஆம் ஆண்டு ராஜஸ்தானில் தண்ணீர் கிடைக்காத பாலைவனத்தில் முதல் கட்ட படப்பிடிப்பு. ஜெயலலிதாவுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஒகேனக்கல்லில் தொடர்ந்தது. ஜெயலலிதாவும் சந்தியாவும் சென்னையிலிருந்து ஒகேனக்கலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். கடைசி நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து போகலாம் என்று அவர்களை ராமாவரம் தோட்டத்துக்கு எம்ஜிஆர் வர சொல்லிவிட்டார். முன்னால் எம்ஜிஆர் கார், அதைத் தொடர்ந்து ஜெயலலிதா கார் ஒகேனக்கலை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. கிருஷ்ணகிரி தாண்டுவதற்கு நள்ளிரவாகிவிட்டது. எம்ஜிஆரின் கார் ஆமை வேகத்தில் முன்னால் போய்க் கொண்டிருந்தது. இதே வேகத்தில் போனால் பொழுது விடியும் போதுதான் ஒகேனக்கல் போய் சேர முடியும். பொறுமை இழந்த ஜெயலலிதா தனது டிரைவரிடம் சொல்லி எம்ஜிஆரின் காரை ஓவர்டேக் செய்து முன்னால் போகச் சொல்லிவிட்டார். ராத்திரி நேரத்தில் வேகமாக காரில் போனால் அம்முவுக்கு என்னாவது என்ற எம்ஜிஆரின் கவலை அடுத்த நாள் காலையில்தான் ஜெயலலிதாவுக்கு தெரிய வந்தது. இன்னொரு முறை ஏற்காட்டில் என்டிஆருடன் ஒரு தெலுங்கு படத்துக்கான படப்பிடிப்பு. அதை முடித்துவிட்டு அடிமை பெண்ணுக்காக ஜெயலலிதா சென்னைக்கு திரும்பிக் கொண்டு இருந்தார். கடுமையான மழையால் உளுந்தூர்பேட்டை விழுப்புரம் பாலம் உடைந்து ஏகப்பட்ட போக்குவரத்து நெருக்கடி. ஜெயலலிதாவை அழைத்து வர சென்னையிலிருந்து ஒரு காரை எம்ஜிஆர் அனுப்பி வைத்தார். இருந்தும் ஜெயலலிதாவால் பாலத்தை கடக்க முடியவில்லை. சேலத்துக்கு திரும்பி போய் ரயில் பிடித்து சென்னைக்கு வந்து சேர்ந்த பின்னர் தான் எம்ஜிஆருக்கு நிம்மதி வந்தது. கண்ணன் என் காதலன் படப்பிடிப்பு நடந்தபோது இடைவேளையில் மதிய உணவுக்காக காரில் ஏறிவிட்ட எம்ஜிஆர் அடுத்த காட்சியை பற்றி இயக்குநரிடம் கேட்டார். மாடி படியில் சக்கர நாற்காலியில் இருந்து ஜெயலலிதா உருண்டு விழும் காட்சியை படமாக்கப் போவதாக சொன்னார்கள். ஆபத்தான விஷயமாச்சே என்று பதறிப்போய் காரை விட்டு இறங்கிய எம்ஜிஆர் திரும்பவும் செட்டுக்குள் வந்து சக்கர நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு பின்னால் கயிற்றை சரியாக கட்டச் சொல்லி ஏகப்பட்ட முறை ஒத்திகை பார்த்த பின்னரே ஜெயலலிதாவை நடிக்க அனுமதித்தார். மற்ற நடிகைகளை விட ஜெயலலிதா மேல் எம்ஜிஆருக்கு எப்போதும் கூடுதல் பாசம் இருந்தது. அதை ஜெயலலிதாவும் உணர்ந்தே இருந்தார். அதே சமயம் எம்ஜிஆர் காட்டிய அதீத அக்கறை எரிச்சல் ஊட்டியது. அப்போது திமுக கட்சியில் இருந்த நேரம். 1969ஆம் ஆண்டின் சிறந்த படமாக அடிமை பெண் தேர்வு செய்யப்பட்டது.
அடிமை பெண்ணின் வெற்றியில் ஜெயலலிதாவுக்கு கணிசமான பங்கு உண்டு. தெலுங்கு, கன்னட படங்களில் நடிப்பதையும் ஜெயலலிதா குறைத்து கொண்டார். தமிழில் நடிப்பதற்கே நேரமில்லை. ஜெயலலிதாவின் தேதிக்காக எம்ஜிஆரும் சிவாஜியும் காத்திருக்க வேண்டி இருந்தது. எப்போதும் இல்லாத அளவுக்கு ஜெயலலிதா சினிமா மீது ஈடுபாடு காட்ட ஆரம்பித்தார். குமரி பெண் படத்துக்காக சைக்கிள் ஓட்டிய ஜெயலலிதா தெய்வ மகன் படத்துக்காக கார் ஓட்ட கற்றுக்கொண்டார். அடிமை பெண்ணுக்கு பதிலாக தெய்வ மகன் ஆஸ்காருக்கு போனதில் எம்ஜிஆருக்கு வருத்தம். இரண்டில் எந்த படம் ஆஸ்காருக்கு போனாலும் ஜெயலலிதாவுக்கு பெருமைதான். ஏனென்றால் இரண்டிலும் நடித்தவர் அவர்தானே. எம்ஜிஆரின் நெருங்கிய வட்டாரத்தில் ஜெயலலிதாவின் செல்வாக்கு மளமளவென்று உயர்ந்தது. அவர் நடிக்கும் படங்களில் திரைக்கதை, வசனங்கள் ஜெயலலிதாவின் பார்வைக்கும் வந்தன. அவரது குடும்பத்துடனான தனிப்பட்ட நட்பும் வளர்ந்தது. சிவாஜியின் படமான குரு தட்சணை படப்பிடிப்பின் மத்திய இடைவெளியில் எம்ஜிஆர் ஜானகியுடன் சாப்பிட ஜெயலலிதா ராமாவரம் தோட்டத்துக்கு சென்றிருக்கிறார். எத்தனையோ நடிகைகளுடன் எம்ஜிஆர் நெருக்கமான நட்புடன் இருந்திருக்கிறார். பாசத்தோடு பலரை வீட்டிற்கு அழைத்து வந்து சாப்பிட வைத்திருக்கிறார். அதையெல்லாம் ஜானகி கண்டு கொண்டதே இல்லை. அவர்களில் பலர் ஜானகி அக்கா என்றெல்லாம் அழைப்பார்கள். ஒரு சினிமா நடிகையாக இருந்ததால் ஜானகிக்கு சினிமா உலகம் புரிந்தது. ஆனாலும் ஜெயலலிதா மீது ஜானகிக்கு ஏனோ இனம் புரியாத வெறுப்பு இருக்கத்தான் செய்தது.